தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு ஆதரவு தெரிவித்த நடிகர் சூர்யா ரசிகர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமானுக்கு ஆதரவு தெரிவித்த நடிகர் சூர்யா ரசிகர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செந்தமிழன் சீமான் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறார். தமிழர்கள் வாழ்வுரிமைக்காக போராடுகிறார். நிகழ்கால அரசியலுக்காக அல்ல, வருங்கால சந்ததிக்காக அரசியல் பண்ணுகிறார். ஓட்டுக்கான அரசியல் பண்ணவில்லை, நாட்டுக்கான அரசியல் பண்ணுகிறார். அரசியலில் அடிப்படை மாற்றம் வேண்டும் என்று போராடுகிறார். ஊழலற்ற ஆட்சி அமைய வேண்டும் என்று போராடுகிறார். திமுக, அதிமுக இரண்டும் ஒரு குலத்தில் ஊறிய மட்டைகள். இவற்றிற்கு மாற்றாக ஒரு புதிய ஆட்சி அமைய வேண்டும் என்று விரும்புகிறார். தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழர்களின் உரிமைக்காக அவர் குரல் கொடுத்து வருகிறார். கனிம வள கொள்ளை, ஆற்று மணல் கொள்ளைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். தொழிலாளர்களுக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, முதியோர்களுக்காக, மகளிருக்காக, நெசவாளர்களுக்காக அவர் குரல் கொடுத்து வருகிறார். தற்பொழுது டிஎன்பிஎஸ்சி தேர்வு மையத்தில் நடைபெற்ற முறைகேடு சம்பந்தமாக அதை எதிர்த்து போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக போராட்டமும் கையுமாகவே அவர் உள்ளார். இந்த சூழ்நிலையில் மதுரை வந்துள்ள செந்தமிழன் சீமானை சூர்யா ரசிகர்கள் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். நடிகர் சூர்யா தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த ரசிகர்கள் நற்பணி மன்றங்கள் மூலமாக மக்கள் சேவை ஆற்றுகிறார்கள். சூர்யா அரசியலுக்கு வருகிறார் வருகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருக்கு அரசியல் ஆர்வம் கிடையாது. வருகிற சட்டசபை தேர்தலில் சூர்யா ரசிகர்களின் ஆதரவு யாருக்கு என்ற கேள்வி எழுந்துள்ளது. திடீரென மதுரை மாவட்ட சூர்யா ரசிகர்கள் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்து நேற்றைக்கு முன்தினம் மதுரை ஹெரிட்டேஜில் தங்கியிருந்த சீமானை சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்கள். அவருடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். நடிகர் சூர்யா ரசிகர்கள் சீமானை சந்தித்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுத்தது அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூர்யா ரசிகர் மட்டுமல்ல, அனைத்து ரசிகர்களும், விஜய் ரசிகர்கள் உட்பட அனைத்து ரசிகர்களும், இளைஞர்களும், மாணவர்களும், இளம்பெண்களும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். செந்தமிழன் சீமானை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.